நண்பர்களே, நாம் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்க மூர் மார்க்கெட்டில் இருக்கிற பழங்கால பொருட்களை பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த காலத்தில் மன்னர்களிருந்து நம் முன்னோர்கள், ராஜாக்கள் நிறைய யூஸ் பண்ண பழங்கால பொருட்கள், எல்லா வகையான பொருட்களும் வச்சுருக்காங்க பாருங்கள். ரேடியோ வச்சுருக்காங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. அதேமாதிரி ரெக்கார்டு போட்டு கேட்பாங்க மியூசிக் கேட்குறதுக்கு. போர் வீரர்களோட சிலைகள் எல்லாமே பித்தளையில் தாங்க செஞ்சிருக்கு. பித்தளை, வெண்கலம் அந்த மாதிரி வெயிட்டாக தான் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி டெலிஃபோன், அந்த டெலிஃபோன் நிறைய மாடல் இருக்குங்க. இந்த ரேடியோ இருக்குது. அதே மாதிரி ஃபைனாகுலர் எல்லா சைஸ்லையும் வச்சுருக்காங்க. சின்ன நம்ம கையில் கையடக்கத்தில் இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய இது வச்சுருக்காங்க. இதெல்லாம் காப்பர் பாத்திரங்க, அந்த காலத்தில் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. பைனாகுலரு, டெலிஃபோன் தாங்க. நிறைய டெலிஃபோன் வகைகள் வச்சுருக்காங்க அந்த காலத்தில். இந்த சங்கெல்லாம் நல்ல வெயிட் இருக்குங்க. கையில் தூக்கி பார்த்தா 4-5 கிலோ வெயிட் உள்ளது. இது காயினு. அதேமாரி வாட்ச், அந்த காலத்தில் நிறைய மாடல் வாட்ச். வால் கிளாக்கெல்லாம் பாருங்கள், பித்தளையில் எவ்வளோ வெயிட்டாக உள்ளது. வேலைப்பாடுகள் தாங்க பித்தளையில் வேலைப்பாடு. இந்த விளக்கில் பாருங்கள் சிலை இருக்கிற மாதிரி. அந்த காலத்தில் நிறைய சாமி சிலைகள், மாதிரி ஜக்கு, மோதிரம்லாம் நிறைய எல்லா கலர்லேயும் கல். அந்த கல் நிறைய வகையான கல்லுகள் பார்க்கலாம். அதேமாதிரி அந்த கால அரசர்களோட படம் போட்ட மோதிரம். இந்த காயின்லாம் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு தகுந்த மாதிரி, அதில் இருக்கிற படத்துக்கு தகுந்த மாதிரி வேல்யூவேஷன். இப்போ இந்த ஜக்கு, இந்த சேஃப்டி பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 1818 ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தயாரிப்பு. அந்த கால பொருள் நிறைய பொருள் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் இந்தியா தயாரிப்பு தான். பாருங்கள், பிரேஸ்லெட்லாம் கூட கை வேலைப்பாடு தான் அந்த காலத்தில். மிஷின் கட்டிங்லாம் கிடையாது. இதெல்லாம் இந்த பைனாகுலரு, டெலிஃபோனு. நம்ம ஆப்பிள் ஐஃபோனு அது மாதிரி இப்போ நிறைய மாடல் ஃபோன் தேடுற மாதிரி அந்த காலத்தில் இதெல்லாம் நிறைய மாடல் ஃபோன் இருக்கும் போல் இருக்குது. அதேமாதிரி வால் கிளாக்கு, சாமி சிலைகள் பாருங்கள், நிறைய சிலைகள். அந்த காலத்தில் நிறைய சாமி சிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பித்தளை, வெண்கலம் அந்த மாதிரி தாங்க. டெலிஃபோன், எல்லா வகையான பழங்கால பொருளும் வந்தால் வாங்கலாங்க. அதேமாதிரி இந்த மூர் மார்க்கெட்டில் இன்னொரு பகுதியில் பார்த்திங்கன்னா புத்தகம், எல்லா வகையான புத்தகம் பார்க்கலாம். அதை அடுத்த வீடியோவில் இப்போ காட்டுறேங்க. இந்த காயின்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு வருஷத்தினுடைய காயினும் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, அதில் இருக்கிற படத்துக்கு தகுந்த மாதிரி வேல்யூவேஷன். இங்கே ஒரு ஒரணா காயின் வந்து 250 ரூபா 300 ரூபாய் விற்கிறாங்க இங்கே. அதுவே நீங்கள் ஆன்லைன்லலாம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, 1500 2000 அந்த மாதிரி வருதுங்க. இங்கே வந்தால் எல்லா காயினும் வாங்கலாம். சென்னை சென்ட்ரலுக்கு பக்கத்தில் மூர் மார்க்கெட்னா யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. சென்ட்ரலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ரிப்பன் பில்டிங்கு சென்ட்ரலுக்கு நடுவில் பின்னாடி பக்கம் இருக்கும். பாருங்க, மோதிரம் எல்லா வகையான கல் வலிச்ச மோதிரமும் கிடைக்கும்.
அலாரம் பாருங்கள், நல்ல வேலை, எல்லா பொருளுமே வேலைப்பாடு தாங்க. இந்த பைனாகுலர் வந்து சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ் பைனாகுலரும் கிடைக்குதுங்க. பாருங்க, காயினு, சங்கு, பித்தளை சங்கு.